எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்து இரண்டாம் ஆண்டு மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி, இந்த பதினாறாம் தேதி வருகிறது, டிசம்பர் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை பிறக்கிறது. எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இது, முப்பது நாளும் அதிகாலையிலே போய் இறைவனை வணங்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உடைய ஒரு புனிதமான மாதம். எல்லோரும் வந்து அற்புதமாக இந்துக்கள் அனைவரும் காலையிலே அதிகாலையிலேயே எழுந்து வாசலிலே கோலமிட்டு புனிதப்படுத்தி எப்படியெல்லாம் செய்யக்கூடியது. இதை இந்த திருவெம்பாவையில் அந்த மார்கழி மாதத்தில் நீராடுதலை, இந்த பெண்களெல்லாம் நீராடுதலை பற்றி திருவெம்பாவையில் இருபது பாடல்களாக அங்கே தொகுத்திருக்கிறார் மணிவாசக பெருமான். அதில் என்ன சாராம்சம் இருக்கிறது, இந்த இருபது பாடல்கள்லையும் என்ன சொல்லப்படுகிறது, எதற்காக இந்த திருவெம்பாவை இறைவன் திருவருளால், அண்ணாமலையான் திருவருளால் அங்கே எழுந்தது என்று சொல்லி ஒரு ஆய்வு செய்து ஐந்து ஐந்தரை ஆண்டுகளுக்கு முன்பு பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழாவது தேதியிலே ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டு, இந்த அப்பொழுது கட்புலன் தானே நமக்கு அதிகமாக தொடர்பு இருந்தது, கட்புலன் வழியாக பதிவிட்டிருந்தேன். மேலும் அதை பதிவிட்டிருந்தேன். இப்போ அதை இந்த இடத்துல வந்து பதிவு செய்து அப்படியே படித்து பதிவு செய்து தேவையான இடங்கள் இடங்களை மட்டும் சிறு விளக்கம் கொடுத்து அதை பதிவு செய்ய பதிவு செய்தால் பலருக்கும் பயன் கிடைக்கும் என்பதால் பதிவு செய்கிறேன். தலைப்பு வந்து கோமல் திரவ திறனாய்வுகள் என்று நிறைய ஆய்வு கட்டுரைகள்லாம் வந்து பதிவு செய்தேன். அதில் இது ஒன்று. திருவெம்பாவை, அதாவது சக்தியை வியந்தது. சக்தியைன்னா சிவசக்தியை, சிவத்திலிருந்து வேறுபாடு இல்லாத சிவபெருமானுடைய ஆற்றலை வியத்தல் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை பெண்மையாக வந்து பார்த்து வியத்தல். தொடர்ந்து படிக்கிறேன். திருவெம்பாவை திருவாசகத்தில் ஏழாவது தலைப்பாக கோர்வை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு சக்தியை வியந்தது என்று நம் முன்னோரால் உபதலைப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள இருபது பாடல்களில் பதினாலாம் திருப்பாட்டில் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி என வரும் தொடராலும், முன்னிக்கடலை சுருக்கி என வரும் பதினாறாம் திருப்பாடல் முழுவதிலும் இறைவனோடு கூட அம்மையையும் தனியே சிறப்பாக எடுத்து பாடினமை பற்றியே இவ்வாறு உரைக்கப்பட்டது என்று ஒரு குறிப்பு என்று கூறுவார்கள். ஏன்னா அம்மையை வந்து தனியாக போற்றி திருமுறைகளில் பாடல் இல்லை, அது வந்து பார்க்க வேண்டும். இறைவனை வந்து ஏன்னா பிரிக்க முடியாது, சிவத்தோட சிவத்திலிருந்து சக்தியை பிரிக்க முடியாது. இங்கேயும் இறைவனை சுட்டி தான் அம்மையை வந்து பெருமைப்படுத்தியிருக்கிறார். அது ஒரு சிறப்பாக அமைந்திருக்கின்றன அந்த பாடல் என்ற அளவிலே நாம் அப்படி கொள்ளலாம்.
இறைவனுக்கு முற்றிலும் ஆளான நற்பண்புடைய அடைய அடியாரே தனக்கு கணவனாக வாய்க்கப் பெறின் அதைவிட பிறர்க்கரிய பேரில்லை என்பதே இந்த மகளிரது நிலை. அவர்கள்னா என்ன செய்கிறாங்கன்னா, தமக்கு இறைவன் மேல் மெய்யன்புடைய ஒரு மெய்யடியார் கணவனாக வாய்த்தால் அதைவிட இந்த வாழ்க்கையிலே நான் அடைய நாங்கள் அடையக்கூடிய பேர் எதுவுமே இல்லை என்ற ஒரு விழைவை இந்த இறைவனை வேண்டுதலிலே வெளிப்படுத்துகிறார்கள். அது ஒரு சிறப்பான ஒரு காரணம். ஏனெனில் அத்தகைய சிறந்த ஒருவரை கணவராக அடைந்து இறைநிலை நோக்கி பயணிக்கும் அவருக்கு இறைநிலை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த கணவருக்கு தொழும்பாய் பணி செய்தலே, அடிமையாக பணி செய்தலே எளிதாய் சிவலோகம் எய்தி வைக்கும் என்பதை பெண்கள் அடைந்திருந்த ஞான நிலை தான் பெரிய புராணம் நமக்கு காட்டுகிறது. கணவனுடைய இறைவனை நோக்கி கணவன் என்ன தொண்டு செய்கிறாரோ, அடியார்களுக்கு என்ன தொண்டு செய்கிறாரோ, எத்தகைய தொண்டாக இருந்தாலும் அவருக்கு வந்து இடையூறு இல்லாமல் துணை நின்று உதவுதலே எளிதாக அவருக்கு என்ன பெரு பேர் கிடைக்கிறதோ அந்த பேர் இந்த பெண்களுக்கு கிடைக்கிறது, சமமான பேர் கிடைக்கிறது. அதை நாம் வந்து இங்கே பார்க்க வேண்டும். திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராண மகளிர், அங்கு பெரிய புராணத்தில் வரக்கூடிய மகளிரெல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, அகப்புற இல்லற இலக்கண நலன்களை உய்த்து உணர்ந்தவர்களாய் உய்த்து உணர்ந்தவர்களாய் உளவு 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 கூடியவர்கள் இந்த பெண்கள். இந்த பெண்கள்லாம் என்னென்னா பெரிய புராணத்தில் உள்ள பெண்களுடைய பண்பு நலன்களை எல்லாம் முழு முற்றிலுமாக உள்வாங்கி உழவுவது போல இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஞானம் இவர்களிடம் வந்து வெளிப்பட்டிருக்கிறது. தமக்கு மெய்யடியார் ஒருவரையே கணவராக அருள வேண்டும் என்பதையே முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே என தொடங்கும் பத்தொன்பதாவது பாடலிலும், உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என தொடங்கும் பத்தொன்பதாம் பாடலிலும் மகளிர் இறைவனிடம் உரிமையோடு இறைஞ்சுதலை காண்க. அந்த ரெண்டு பாடலையும் இங்கே பார்த்தாலே நமக்கு தெரியும். இப்பாடல்களில் இறைவனை அண்மையில் நிறுத்தி நேரில் இப்பெண்கள் வேண்டுதலை உய்த்து உணரின் எந்த அளவுக்கு இவர்கள் இறைவனை விட்டு எஞ்ஞான்றும் பிரியா உணர்வு நிலையினரான ஞான புகழுடையோர் என்பதை உணரலாம். எங்கள் பெருமான் உமக்கொன்று உரைப்போம் கேள் என்று சொல்கிறார் இல்லையா? இல்லை, நேரடியாக பேசுவது போல இருக்கு இல்லையா? அதை போல வந்து அப்போ எந்த அளவுக்கு ஒரு ஞானத்தின் உச்ச நிலையில் இருந்தால் இறைவன் தோன்றா துணையாக நம்மோடே இருக்கிறான் என்று இறைவனோடு பேசக்கூடிய, அதே போல தானே நம்ம திரு திருமுறை ஆச்சாரியர்கள்லாம் அந்த பாடல்களை இறைவனை விழித்து பாடும் பொழுது இறைவனை அருகாமையிலேயே தன்னோடே இருப்பதாக எண்ணி பாடுவது போல இருக்கிறது இல்லவா? அதே அதே உணர்வு அந்த ஞான அளவுக்கு ஞானத்தில் உயர்ந்த நிலையில் இந்த பெண்கள்லாம் இருக்கிறார்கள். இளமகளிர் பலர் தம்போல் இறைவனிடம் பேரன்பு கொண்டொழுகும் கொண்டு ஒழுகும் ஆடவரே தமக்கு கணவராக வாய்க்கப் பெற வேண்டும் என்ற ஒரே கோரிக்கையை முன்னிலைப்படுத்தி மார்கழி மாதம் கடைசி பத்து நாட்கள் அதிகாலை எழுந்து இறை பரத்துவமே பேசிக்கொண்டு இறைவனுடைய பெருமைகளையே பேசிக்கொண்டு ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு ஏனையோரை அதிகாலை நேசத்துடன் துயில் கொள்வதற்காக பழிப்பது போல். இந்த அதிகாலை நான் எழுவேன் என்று சொல்லிவிட்டு அந்த பெண்கள் வந்து தூங்கி கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் எழுப்பும்போது பழிப்பது போல அவர்களுடைய திண்மையான பக்தியோட ஆழத்தை அங்கே சுட்டுகிறார்கள். அது ஒரு பெரிய நயம். பழிப்பது போல் எழுப்பப்படும் பெண்ணிற்கு இறைவன் மீது உள்ள பக்தியின் திண்மையை உறுதியை போற்றும் நயங்களையும் இப்பாடல்களில் காணலாம். அம்மை வடிவாக நீர்நிலையின் அருகே ஒரு பாவையை மணலில் எழுப்பி அன்புடன் பூசித்து வழிபடுதல் வழிபடுதல் வழி வழியாக வழக்கத்தில் இருந்தது. இவர்களுக்கு அதிகாலை நீராடப் போகும் நீர்நிலை இருக்கு இல்லையா, அங்கே குளம் இருக்கு, திருக்குளம், தீர்த்தம். அங்கே வந்து மணலில் கரையில் அம்மையின் வழியாக ஒரு பொம்மை போல செஞ்சு அதை வந்து எந்த அளவுக்கு மணலில் எழுப்பி அன்புடன் பூசித்து வழி வழிபடுதல் வழி வழியாக வழக்கத்தில் இருந்துள்ளது. இதில் ஒத்த கருத்துடைய இறைவன் மீது எல்லையில்லாத அன்புடைய மகளிராய் பிறக்க மாதவம் செய்த அடியார்கள். இந்த பெண்கள் எல்லாருமே ஒத்த கருத்துடையவர்கள், சிவன் ஏகையிறை சிவமே என்ற ஞானம் உடையவர்கள். முன்னை தவத்தாலேயே அந்த நிலையை உச்ச நிலையை அடைந்தவர்கள். அவர்களெல்லாம் பல வயதினராக பழ அடியாராக புத்தடியாராக அங்கே பிறந்து கூடி இதை நிகழ்த்துகிறார்கள். இந்த இதில் ஒத்த கருத்துடைய இறைவன் மீது எல்லையில்லா அன்புடைய மகளிராய் பிறக்க மாதவம் செய்த அடியார்களிடையே இறைவன் திருவருளால் மட்டுமே கிடைக்கக்கூடிய எய்தற்கரிய கூட்டுறவு, பழ அடியார் புத்தடியார் கூட்டுறவு வந்து இறைவனோட திருவருள் இல்லாமல் கிடைக்காது. பல முறை நாம் வந்து பார்த்துருக்கிறோம். பழ அடியார்களும் புத்தடியார்களும் பாங்காக பயிலும் செம்மை நலன்களையும் உணரலாம். ஒருவருக்கு ஒருவர் எப்படி பேசிக்கொள்கிறார்கள் என்று பார்த்தால் மிகவும் வந்து நன்றாக நாகரிகமாக ஒருவரை ஒருவர் பழித்து பேசுவது போல் உயர்த்தி பேசுவது. பாடல்கள் முழுமையிலும் இறைவனது ஒப்பில்லாத பெருமைகளும் அடியவர்களுக்காக எளிமையாக வந்தருளும் கருணையும் பிற நலன்களும் திருவடி பெருமை போற்றுதலும் இறைவன் இடையறாது உயிர்கள் பொருட்டு ஐந்தொழில் ஆற்றுதலும் இம்மகளிரை கருவியாக கொண்டு எளிதில் இறைவனது அளப்பரிய கருணையை நாம் உணரும் வண்ணம் மணி மாணிக்கவாசக பெருமான் அருளியுள்ளார். அடுத்தது இறைவனோட பெருங்கருணை இந்த பாடல்களிலே வந்து ஒரே தொகுப்பாக எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைவனோட பெருங்கருணையை பற்றி இப்பொழுது பேசுவோம். மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன், நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலம் உடையவன், தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான வான்வார் கழலோன், கேழில் பரங்கருணையினன் ஏழை பங்காளன், உயிர்களுக்கு அருளும் எண்ணமே சக்தி தூண்டப்படுவதற்கு காரணமாய் அமையும் கருணை. உயிர்களை ஆட்கொண்டு அருளும் திருவிளையாட்டு உடையவன், எய்யாமல் காப்பவன், ஆர்த்தனம் பிறவி துயர்கெட தில்லை சிற்றம்பலத்துள் அந் ஐந்தொழில் ஏற்றும் நடனம் ஆடுபவன், பேதித்து பேதித்து நம்மை வளர்த்து எடுத்தவன், தமக்கு பித்தாகும்படி அருளி ஆட்கொள்ளும் இறைவன் பிறர் இல்லை. யாரு யார் இருக்காத போல நம்மை ஆளுடைய தன் சக்தியை பிரிவிலான்.
அவள் வடிவில் முன்னின்று இன்னருளே சுரப்பவன், எங்கும் இல்லாததோர் இன்பம் அருளுபவன், நம்மை கோதாட்டுபவன், நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளுபவன், செங்கலம் செங்கமல பொற்பாதம் தந்தருள்பவன், சேவகன் அங்கன் அரசு, அங்கன பெருங்கருணையுடைய மன்னன் அவர், அடியவர்களுக்கு ஆரமுது போன்றவன். இதெல்லாம் எல்லா பாடல்களிலும் இருந்து எடுத்த தொகுப்பு. இறைவனோட முதன்மைத்தன்மை இந்த இருபது பாடல்களிலும் எப்படி பேசப்படுகிறது என்பது அது ஒரு குறிப்பு. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி மாதேவன் பரஞ்சோதி விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்து ஈசனார் விண்ணுக்கு ஒரு மருந்து வேத விழுப்பொருள் கண்ணுக்கு இனியான் மாலரியா நான்முகனும் காணாமலை ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணரப்படான் வானே நிலனே பிறவே அறிவறியான் பல அமரர் உன்னருக்கு நினைப்பதற்கு கூட அரியவன் ஒருவன் இருஞ்சீரான் பெரிய சீர்களை உடையவன் கேழில் பரஞ்சோதி கேழில் விருப்பொருள்கள் உடையான் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவன் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள் பின்னை பெருமைக்கும் பேர்த்தும பெற்றியன் பாதாளம் ஏழினுங்கு சொற்கதிவு கழிவு பாதமலை. சொல்ல முடியாது, அவரோட சொல் போய் சேராது, சொல்லால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணோ மண்ணோரும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டன் உள்ள தொண்டர் உளன் கோதில் குளத்து அரண் ஊர் பேர் உற்றார் அயலாரிலான் அவன் கடல்பாடில் உய்யலாம் ஆறல் ஆறு அழல் போல் செய்ய மேனியன் மேனியில் திருவெண்ணீர் ஆடியவன் ஆட்கொண்டருளும் விளையாட்டு உடையவன் பேரு அரையர் அரையன்னா அரசன் விண்ணோர்க்கு அடிக்கமலம் விண்ணோர் அடிக்கமலம் சென்றிறங்கும் அண்ணாமலையான் ஐந்து பூதங்களாயும் எல்லாமும் பிறவாகவும் இருப்பவன் ஆதி அந்தம் எல்லா உயிர்க்கும் தோற்றத்துக்கும் காரணம் படைத்தல் போகமாக இருப்பவன் காத்தல் ஈராக இருப்பவன் அழித்தல் மாலும் நான்முகன் காணும் காணா திருவடியை உடையவன் மறைத்தல் எல்லா உயிர்களையும் ஆட்கொண்டருளும் திருவடி மலர்கள் உடையவன் அருளல். ஆக எல்லாமாகி நிற்பவன் இயல்பு அறியப்படாதவன். பெண்களின் ஒப்பிலா சிவஞான நிலை, அங்கே இருக்கக்கூடிய வழிபடக்கூடிய பெண்களோட சிவஞான நிலை எந்த அளவுக்கு உச்சி அளவுக்கு இருக்குது. நாமெல்லாம் இதெல்லாம் மனத்தில் கொண்டு நாம் உயர வேண்டும், அதற்காக தான் இதெல்லாம் சொல்லப்படுகிறது. இறைவனது திருவடி பெருமைகளை மார்கழி மாத அதிகாலை போது எழுந்து வீதிகளின் ஊடே மடுவை நோக்கி செல்லும் பொழுது போற்றிக்கொண்டே அடியார் குழாமாக செல்கிறார்கள். அது ஒரு சிறப்பு. அவ்வாறு திருவடி போற்றுதலை கேட்ட படுக்கையை விட்டு எழாத பெண் யோக நிலையில் இறைவன் பெருமைகளை செவி வழி கேட்ட அளவிலேயே அதிலேயே லயித்து விம்மி விம்மி மெய்மறந்த நிலையில் உடல எழ முயலினும் தன் நிலைக்கு வர இயலாத நிலையில் உடல் மட்டும் இயல்பான பழக்கத்தால் இயல எழ முயல செயலின்றி படுக்கையில் புரளுதல். இந்த பெண்கள் வந்து இவர்கள் பாடி வரதெல்லாம் கேட்டு கேட்டு இறைவனோட பெருமைகள்லாம் கேட்டு அப்படியே மனங்கணிந்து விம்மி விம்மி அழுகிறார்கள். எழ வேண்டுங்கிற அந்த யோக நிலையில் அதையே இறைவனோட பெருமையை நினைக்கிறதால எழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் உடல் எழாமல் புரண்டு புரண்டு படுக்கிறார்கள். அப்படிலாம் வந்து சிறப்பிச்சிருக்கிறார். செயலின்றி படுக்கையில் புரளுதல். அடியார் குழாத்தில் இரா பகல் கூடி பேசும் பொழுதெல்லாம், எப்போ கூடி பேசினாலும் அடியார் கூட்டத்தில் இறைவனோட பெருமைகளையே பேசுறது. இறைவன் பெருமைகளையே பேசுதல். தம்முடைய அன்பெல்லாம் இறைவனுக்கு மட்டுமே எனல். தில்லை சிற்றம்பலத்து ஈசனுக்கு அன்பறியாம் எனச் சொல்லி பெருமை பெற்று பெருமைப்பட்டு மனநிறைவு எய்துதல். கண்ணுக்கு இனிய இனிமையாதல் மூலம் ஈர்த்தவனை ஈர்த்தவனை பாடி அவன் திறமெல்லாம் சிந்தித்து உள்ளம் நெக்குருகி கண்களில் கசிந்து வெளிப்பட்டு நிற்கும் உன்னத பக்தி நிலை. இறைவனை போற்றி இசைக்கும் ஓசையை கேட்டவுடனே இறைவன் நினைவு விம்மி எழலும் சிவனே என விழித்தே பேசத் தொடங்கும் இயல்பு. தென்னாடுடைய சிவனையை போற்றி என ஒலிக்கத் தொடங்கும் முன்னமே தீயிலிட்ட மெழுகு போல இறைவனை நினைந்து நையும் உள்ளத்தினல். இறைவனை தமக்கு உடமையாக கொண்ட உரிமையால் என் ஆணை காதலால் விளையும் சொல், என் அரையன் அரசன், என் என் இன்னமுது என்று கூறி அகமகிழும் இயல்பினர்கள். இறைவனுக்கு உரிமை கொண்டாடுதல். நாங்கள் உன் வழி வழி அடியவர்கள் உன் திருவடி பெருமைகளை பாடி பாடியே பயனாய் பலரும் போற்ற மகிழ்ந்து வாழ்கிறோம். சித்தம் அழகியார் இவர்கள். சித்தத்திற்கு அழகு சிவனடியே சிந்தித்தல். நிலையிலா உலகியல் சிற்றின்பங்களை புறந்தள்ளியமையால் விளைந்த அழகு. ஓரருகால் எம்பெருமான் என்றென்றே இறைவனது எல்லையில் புகழ் பேசுதலையே ஒழியாமல் கை கொள்வார். விளைவாக சித்தம் கலிகூறும். ஓவாது கண்களில் நீர்ப்பெருக்கு எடு எடுத்தோடும் நீர் பெருக்கெடுத்தோடும். நிலம்பட வீழ்ந்து வணங்கி எழாமல் கிடப்பாள். சிவத்தை தவிர ஏனைய வானுரையும் பிற கடவுளரை பணியவே மாட்டாள். பித்தரால் ஆட்கொள்ளப்பட்டு பித்தர்க்கு பிச்சியாம் தன்மையினால் ஆயினாள். இவ்வாறு தம் அன்பின் வலைப்பட்டோரை பித்தாக்கி ஆட்கொள்ள வித்தகம் உடையோரும் உண்டோ? இந்த அன்பின் பிழம்பாக மெய்யடியாருக்கு உரிய அனைத்து இலக்கணங்களும் பொருந்திய பெண்கள் இறைவனிடம் வேண்டுவது தமக்கு கணவராக வரப்போகிறவன் இறைவனுக்கு முற்றும் தன்னை ஒப்புவித்த பேரன்பு உடையவனாக இருக்க வேண்டும் என்பதுதான். அங்கே வந்து வைணவர்கள் கிருஷ்ணனையே வந்து அந்த ஆண்டாளோட அந்த பெண்கள்லாம் ஆயர்குல பெண்கள்லாம் கிருஷ்ணனையே வந்து காதலனாக வரித்து அவனையே அடைய வேண்டும் என்கிறார்கள். அது வந்து இங்கே இயலாத தன்மை. அதனால் வந்து இறைவன் மீது பற்று வைத்த அடியாரை வந்து கணவனாக பெற்று அவருக்கு வந்து தொண்டு செய்தாலே நாம் இறைவனை எளிதாக அடைந்து விடலாம் என்பதுதான் நம்மளோட கருத்து.
இந்த அன்பின் பிழம்பாக மெய்யடியாருக்கு உரிய அனைத்து இலக்கணங்களும் பொருந்திய பெண்கள் இறைவனிடம் வேண்டுவது தமக்கு கணவராக வரப்போகிறவன் இறைவனுக்கு முற்றும் தன்னை ஒப்புவித்த பேரன்பு உடையவனாக இருக்க வேண்டும் என்பதுதான். மேம்போக்காக பார்த்தால் இது மிக எளிய வேண்டுதலாக தெரியும். அடியார் திருக்கூட்டத்தில் இணைவது என்பது இறைவன் கருணையினால் அல்லது நடவாது. நமது ஞானாசிரியர்கள் எல்லாம் அடியார் கூட்டுறவையே விதந்து ஓதினார்கள். அடியார்களோட சேர்த்தா சேர்த்துட்டுனா அதை விட எனக்கு பேர் இல்லை என்று தானே வந்து நம்ம திருமுறை ஆசிரியர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே என்பர் திருநாவுக்கரசு பெருமான். அடியார் திருக்கூட்டத்தில் மகிழ்ந்து இருந்தமையாலே வென்றொழிந்தன நம்முடைய வல்வினை என வழிப்படுத்துவார் திருஞான சம்பந்த சுவாமிகள். அடியவர்களுக்கு எல்லாம் அடியவராகும் பெறற்கரிய பேற்றினை ஆரூர் இறைவனை வேண்டி பெற்று அடியவர்களை தூரத்தை கண்டு நிலமுற வீழ்ந்து பணிந்து அவரை அடைந்து அடியார்க்கு அடியேன் என போற்றி மகிழ்வர் சுந்தரமூர்த்தி சாமிகள். மாணிக்க வாசக பெருமான் அண்ணல் தன்னை ஆண்டு கொண்டு அடியரில் கூட்டிய இணையில் நலனினை நினைந்து அச அதிசயித்து ஒரு திருப்பதிகமே அருளி செய்தவர். இப்பொழுது அறிய வருகிறதா இந்த பெண்கள் எப்படிப்பட்ட இணையில் அருட்கொடையை இறைவனிடம் வேண்டுகிறார்கள் என்று? சாதாரண வேண்டுதலாது, ஒரு பெரிய அருட்கொடையை வந்து வேண்டுகிறார்கள். தன்னுடைய கணவன் வந்து இறைவனுக்கு அன்பு, தன்னை விட அன்பு உடையவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எளிதில் சிவலோகம் மேவும் வழி இதையன்றி வேறு உளதோ? திருவாசகம் முற்றுவதல் செய்யும் சிறு குழுக்களில் இப்படி கூறு போட்டு ஆய்வு செய்து பொருளை இறைவனார் உணர்த்தும் அளவில் உணர்ந்து ஓதினால் சிவமே உடன் இருக்கும் உணர்வே மேலோங்கும். எத்தனையோ முறை எடுத்து சொல்லிவிட்டேன், பொருள் அவர்களுக்கெல்லாம் உரைங்கள் என்று ஒரு மணி நேரம் ஒதுக்குங்கள் என்றால் நான்கு முறை மாதம் செய்கிறீர்கள் என்றால் ஒரு முறை பொருள் உரைங்கள் என்று சொல்லி நடக்கவில்லை. அது வந்து மணிவாசக பெருமான் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார் என்பது மணிவாசக பெருமான் வழியாக அந்த கைலை மலையானே வெளிப்படுத்திய வாக்கு என்பதை இந்த ஓதக்கூடிய குழு குழுக்களை நிறுவ நிர்வகிப்பவர்கள் அதை வந்து கருத்தில் கொள்ளவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இறைவன் திருவருள் எப்படி நடத்துகிறதோ அதனால்தான் நான் நமது யூடியூப்பில் திருவாசகத்தில் அத்தனை பாடல்களுக்கும் பொருள் உரைக்க வேண்டும் என்று ப பதிவு செய்து வருகிறேன். திருச்சதகம் நூறு பாடல்களுக்கும் பொருள் உரைத்து விட்டேன். தொடர்ந்து இப்பொழுது மார்கழி மாதம் வருவதா வருவதால் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சிக்கும் பொருள் உரைத்து பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். இறைவன் திருவருள் துணை நிற்கும் என்று கருதுகிறேன். இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.